அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதிகாலையில் பயிற்சி செய்யணும். ஏன்? இப்போ எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் எல்லாரும் அதிகாலையில் பண்ணணும் அப்படிம்பாங்க. அந்த அதிகாலை அப்படிங்கிறது அந்த brahma muhurtham. ஸோ அந்த brahma muhurta நேரம் காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஏன் அந்த நேரத்தில் எந்த ஒரு பயிற்சினாலும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த brahma muhurta நேரத்தில் நமக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆக்சிஜன், அந்த உயிர் காற்று, அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஸோ இப்போ இருக்க நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை நேரங்களில் மக்களோட அந்த இப்போ வாகன பயன்பாடுகள், அந்த மாதிரி sound pollution, air pollution, so அது எல்லாமே இருக்காது. அந்த நேரத்தில் பூமி மேலே இருக்கக்கூடிய அந்த உயிர் காற்றோட அளவு வந்து நல்லாவே இருக்கும். அதை நம்மளால் ஈஸியாக வந்து கிரகிக்க முடியும். ஸோ மற்ற நேரங்களில் இருக்கிறத விட அந்த நேரங்களில் நம்மளால் அந்த ஆற்றலை வந்து பெற முடியும். ஸோ இந்த ஆறு மணியை தாண்டும் போது என்னாகும் அப்படின்னா, அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுனால பூமி மேலே, பூமி மேலேங்கிறது நம்ம எந்த நாட்டில் வாழ்கிறோமோ, நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த நேரத்தில் அந்த வெப்பம் கூடும்போது அந்த அந்த காற்றோட அந்த சக்தி வந்து நம்மளால் கிரகிக்க முடியாது. ஸோ வெப்பம் கூடும்போது வெப்பத்தினால பொருட்கள் விரிவடைகிற மாதிரி காற்றும் என்ன செய்யும், வெப்பத்தினால விரிவடையும். அதனால் அதில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்களும் நமக்கு சீராக அதிகமாக அடர்த்தியாக இருக்காது. அப்படின்னால அந்த அதிகாலையில் அந்த பயிற்சிகளை நமக்கு பண்ண சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் சிலவங்க எனக்கு அதிகாலையில் பண்ண முடியாது, நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஸோ மாலை பொழுதில் பண்ணுவாங்க, சூரியன் மறையக்கூடிய நேரங்களில் பண்ணுவாங்க. மாலை பொழுதில் நம்ம பண்ணலாம். மற்ற உடற்பயிற்சிகள் எல்லாம் இப்போ இப்போ யோகா அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் மாலையிலையும் செய்யலாம், காலையிலையும் செய்யலாம். பட் மாலையில் ஏன் செய்ய வேண்டாம், காலையில் அதிக பலன் கிடைக்கும் அப்படிங்காங்கன்னா, அந்த பகல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு எடுத்துருப்போம். ஸோ காலையில், மதியம், சாயங்காலம் சிலவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உணவுகள் வந்து உடம்புக்குள்ளே போகும்போது அது ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிகாலையில் நம்ம பண்ணுற பண்ணும்போது நம்ம வெறும் வயிற்றுல பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? தூங்கி எந்திரிச்சு பண்ணும்போது இந்த எம்டி ஸ்டொமக்கில் அந்த கழிவுகளை வெளியேற்றிட்டு எம்டி ஸ்டொமக்கில் பண்ணும்போது அதுக்கு வேறு விதமான பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் அந்த காலையில் அந்த பயிற்சிகளை வந்து பண்ண சொல்கிறாங்க. இயற்கையாகவே நிறைய பலன்கள் காலையில் கிடைக்கிறதுனால எல்லோரும் காலையில் பயிற்சிகளை பண்ணுறது நல்லது அப்படிங்கிறாங்க. இப்போ யோகா பயிற்சியில் பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ காலையில், மதியம், இரவு இந்த மூன்று நேரங்கள்லையும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த யோகா பயிற்சிகளை பண்ணலாம். அப்படி ஒரு சிறப்பு வந்து இந்த யோகா பயிற்சிக்கு உண்டு. காலையில் பண்ணால் நிறைய பலன்கள் கிடைக்கும். பட் இந்த காலை, மதியம், இரவு இந்த மூன்று வேளைகள்லையும் எந்தெந்த வே நேரத்தில் என்ன என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிறப்பே வந்து யோகா பயிற்சிக்கு உண்டு. ஸோ அந்த இந்த மூன்று வேளைகளும் இந்த பயிற்சிகளை பண்ணலாம், யோகா பயிற்சிகளை பண்ணலாம். அதுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் உங்களோட பயிற்சிகளை அதிகாலையிலே செய்கிறது நல்லது. இப்போ புதிதாக ஒரு பயிற்சிகளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ யோகாசனமாக இருக்கட்டும், ஒரு எக்ஸசைஸாக இருக்கட்டும், எனக்கு காலையில் பண்ணும்போது ரொம்ப கடினமாக இருக்குது, என்னால் செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க ஸோ மாலையில் அந்த பயிற்சிகளை கற்றுக்கும் போது மாலையில் கற்றுட்டு கொஞ்ச நாள் வரைக்கும் நீங்கள் மாலையிலே பண்ணுங்கள். அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் காலையில் மாற்றிட்டு நீங்கள் காலையில் அந்த பயிற்சிகளை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.